வணக்கம். இன்றைய mukkiya seithigal. நெல்லை கங்கை கொண்டானில் சோலார் பேனல் தொழிற்சாலை அமைப்பதற்கு சுற்றுச்சூழல் அனுமதி வழங்கியதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஒன்றிய அரசிடமிருந்து வரி பகிர்வு குறைவதால் மாநில அரசிற்கு சுமை ஏற்படுகிறது என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். இலங்கையின் பிரதமராக மீண்டும் ஹரிணி அமரசூர்யா அவர்கள் பதவியேற்றுக் கொண்டார். தமிழ்நாட்டில் வடகிழக்கு பருவமழை இயல்பை விட 4% கூடுதலாக பெய்துள்ளது என்று வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. தமிழ்நாடு அரசு பேருந்துகளில் பொங்கல் பண்டிகைக்கான முன்பதிவு தொடங்கியுள்ளது. தமிழகத்தில் இன்று கடலூர், மயிலாடுதுறை, திருவாரூர், தஞ்சை, நாகை, ராமநாதபுரம், குமரி ஆகிய மாவட்டங்களில் மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. சென்னையில் இன்று 22 கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு ஒரே நாளில் 480 ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் 55,960 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை 99 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழக பேருந்துகளில் முன்பதிவு காலம் 60 நாட்களில் இருந்து 90 நாட்களாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. உலக கேரம் போட்டியில் சாம்பியன் பட்டம் வென்ற தமிழ்நாட்டு வீராங்கனை காசிமாவுக்கு துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளார். ரியல் எஸ்டேட் சட்டப்படி பதிவு செய்யாமல் விற்கப்படும் வீடு மற்றும் மனைகளுக்கு 15,000 ரூபாய் வரை அபராதம் விதிக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரதமரின் பயிர் காப்பீடு திட்டத்தில் காப்பீடு செய்வதற்கான கால வரம்பு நவம்பர் 30ஆம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. வருகின்ற 28, 29 ஆகிய தேதிகளில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் விழுப்புரத்தில் கள ஆய்வு மேற்கொள்ள உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. எலிசபெத் ராணி அவர்களுக்கு பின் நைஜீரியாவில் உயரிய விருதை பெறும் பெருமை பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு சேர உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இன்று ஒருங்கிணைந்த மாவட்ட திமுக அவசர செயற்குழு கூட்டத்தில் அமைச்சர் சக்கரபாணி அவர்கள் பங்கேற்று பேசுகிறார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. வத்திராயிருப்பு பிளவக்கல் அணையிலிருந்து இன்று தண்ணீர் திறந்துவிடப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தெற்காசியாவின் மிகப்பெரிய கடல்சார் சிந்தனை தலைமைத்துவ மாநாடானது டெல்லியில் இன்று தொடங்குகிறது. பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நைஜீரியா சென்றடைந்தார். இலங்கையின் புதிய பிரதமரை அதிபர் திசநாயக் அவர்கள் இன்று அறிவிப்பார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. 2025ஆம் ஆண்டு மே மாதம் நடைபெறவுள்ள மலர் கண்காட்சிக்காக தாவரவியல் பூங்காவில் விதை சேகரிப்பு பணிகள் நடைபெற்று வருகிறது. நடிகை கஸ்தூரி அவர்களை நவம்பர் 29ஆம் தேதி வரை சிறையில் அடைக்க உத்தரவிடப்பட்டுள்ளது. சபரிமலையில் மண்டல கால பூஜைகள் நேற்று தொடங்கின. அரியலூர், பெரம்பலூர் மாவட்டத்தில் 174 கோடியில் 21,822 பயனாளிகளுக்கு தமிழக அரசு சார்பில் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. நீலகிரி, திருச்சி, திருவாரூர் ஆகிய மாவட்டங்களில் நடைபெறவுள்ள பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதற்காக குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்கள் இம்மாத இறுதியில் தமிழகம் வருகை தர உள்ளார் என்று தகவல் வெளியாகியுள்ளது.
சபரிமலைக்கு ரோப்கார் திட்டப் பணிகள் விரைவில் தொடங்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் தலைமையில் 48 ஜோடிகளுக்கு திருமணம் நடைபெற்றது. மேலும் இவர்களுக்கு 25,000 ரொக்கத்துடன் 30 பொருட்கள் அடங்கிய சீர்வரிசையும் வழங்கப்பட்டது. பக்தர்களின் அவசரகால உதவிக்காக சபரிமலையில் இலவச வைஃபை சேவை தொடங்கப்பட்டுள்ளது. 71வது அனைத்திந்திய கூட்டுறவு வார விழாவினை துவங்கி வைத்து 2620 பயனாளிகளுக்கு 18 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அரசு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார் அமைச்சர் பொன்முடி அவர்கள். காஞ்சிபுரத்தில் 71வது அனைத்திந்திய கூட்டுறவு வார விழாவை தொடங்கி வைத்த அமைச்சர் காந்தி அவர்கள் 1059 பயனாளிகளுக்கு 10 கோடி ரூபாயிலான கடனுதவிகளை வழங்கினார். வாக்காளர் பட்டியல் திருத்தப் பணிகள் தொடர்பான தகவல்களை பெற 1950 என்ற கட்டணம் இல்லாத எண்ணை பயன்படுத்தலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. கார்த்திகை மாத சபரிமலை சீசன் தொடங்கியுள்ள நிலையில் சபரிமலை செல்லும் ஐயப்ப பக்தர்களுக்கு உதவ தமிழ்நாட்டில் 24 மணி நேர தகவல் மையம் அமைக்கப்பட்டுள்ளது. மேலும் மேற்கண்ட இந்த கட்டணமில்லா தொலைபேசி எண்களும் கொடுக்கப்பட்டுள்ளது. வேலூர் பேரூராட்சியில் புதிதாக கட்டப்பட்ட வாராந்திர சந்தை கட்டடம் பயன்பாட்டிற்கு வர உள்ளது. வெள்ளிமலையில் 2244 பேருக்கு 7 கோடி ரூபாயிலான நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. திருப்பதி ஏழுமலையான் சுவாமி கோவிலில் 3 கோடியே 12 லட்சம் ரூபாய் உண்டியல் காணிக்கை கிடைக்கப்பெற்றுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழகத்தில் வருகின்ற 21ஆம் தேதி வரை மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. மேட்டூர் அணைக்கு நீர்வரத்து வினாடிக்கு 7236 கனஅடியாக அதிகரித்துள்ளது. இதேபோல் ஒகேனக்கல்லுக்கு நீர்வரத்து 6500 கனஅடியாக அதிகரித்துள்ளது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.